ஏன் இதயத்தை எடுத்து வைங்க டாக்டர். அவன் ஏன் காதலி டாக்டர்? அவளுக்கு நான் கொடுக்காம வேற யார் கொடுக்கணும்?
உயிர் போனா வராது.
ஆமா சார், அவ உயிர் போனா திரும்பி வராது. இந்த உலகத்துல என்ன விட கொடுத்து வச்சவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. என் இதயம் உனக்குள்ள துடிக்கிற வரைக்கும் நீ உயிரோட இருப்ப. என் இதய துடிப்பு என்னைக்கு நிக்குதோ அந்த நிமிஷம் மரணம் கூட நம்ம ரெண்டு பேருக்கு ஒரே நேரம்தான். நீயும் அழக்கூடாது. இதை விட நமக்கு என்ன வேணும்? உன் கண்ணில இருந்து ஒரு துளி கண்ணீர் வந்தா கூட புவி நான் செத்து போயிட்டுதான் அர்த்தம். நீ கண்ணை திறந்து பார்க்கும்போது நான் எதிர இருக்க மாட்டேன்.